Perambalur மாவட்டம் காருக்குடி கிராமத்தை சார்ந்த ஷியாமளா ரமேஷ் தம்பதிகள் திருமணமாகி 1.5 ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து முதல் அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாங்க. இரண்டாவது மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்து அம்மனுக்கு புரட்டாசி அமாவாசை நன்னாளான இன்று வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்க்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 1.5 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை, பிள்ளை செல்வத்தை, அதுவும் ஆண் வாரிசாக அம்மா வரம் கொடுத்து அள்ளி கொடுத்திருக்காங்க. இவங்களை போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் எப்படிப்பா நம்ம கோயில் தெரியும் உங்களுக்கு? முத முறை
நாங்கள் நெட்டில் தான் பார்த்தோம், இன்ஸ்டாகிராம்.
இன்ஸ்டாகிராம்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்தீங்க. வந்து அதே மாதமே அம்மா மனமிறங்கி ஆண் வாரிசா கொடுத்துட்டாங்க. அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? பக்தர்கிட்ட என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்களுக்கு ஒரு பெரிய வரமா நினைக்கிறேன்.
ஏன்னா இப்ப ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உங்களை வீடியோ மூலியமா பார்த்துட்டு இருப்பாங்க. அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நம்ம சேலத்தம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? மாரியம்மனை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
குழந்தை சீக்கிரமா இருக்காது என்னன்னு நினைச்சோம், உடனே தங்கிருச்சு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அம்மாவை ரொம்ப வேண்டிக்கிறோம், அடிக்கடி வந்து
கண்டிப்பா. நீங்க உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை அம்மா கொடுத்திருக்காங்க.
என்னோட தம்பி அழைச்சிட்டு வந்தாங்க.
அவங்களுக்கு என்ன வேண்டுதலுக்காக?
அவங்க 2 இயர்ஸ் ஆகும்போது குழந்தை இல்லை, இப்போ அவங்களும் வேண்டுதலுக்காக.
சந்தோஷம், சந்தோஷம். இவங்களுக்கு மழலை செல்வம் கிடைச்சது போல அவங்க தம்பியும் அழைச்சு வந்திருக்காரு இன்னைக்கு கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட. அவங்களுக்கும் நம்ம சேலத்து மகமாய் உடனாகவே மனமிறங்கி பிள்ளை செல்வத்தை, மழலை செல்வத்தை அள்ளி கொடுக்கணும்னு நம்ம வீடியோ பார்க்கிற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேர் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.